வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் மரியாதைக்குரிய ராமதாஸ் ஐயா அவர்களை மரியாதைக்குரிய முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேட்டியில் அவர் அந்த ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்ப அலட்சியமாகவும் ஆணவமாகவும் இருந்தது என்பதை அவர் சொன்ன அந்த உடல் மொழியும் அந்த ஏற்ற இறக்கங்களும் தெளிவாக அத்தனை பேருக்கும் புரிய வச்சிருக்கும். அதனால் நான் தமிழக முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்வது, உங்களுடைய மூத்த சகோதரர் வயது, அடுத்து வந்து அவர் உங்கள் பாஷையில் தான் சொல்லணும், உங்களுக்கு உங்கள் பெத்தனைனா, ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் பெத்தனைனா தானே கூப்பிடுவீங்க, அதனால் உங்கள் பெத்தனைனா எம்ஜிஆர் அவர்களோடு அரசியல் செய்தவர், உங்கள் நைனா முத்துவேல் கருணாநிதியோடு சக சமகால அரசியல் செய்தவர், அம்மாவோடு அரசியல் செய்தவர். இதில் உங்கள் பெத்தனைனா எம்ஜிஆரையும் உங்கள் நைனா முத்துவேல் கருணாநிதியும் கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருக்கிறார் பல அரசியல் நிகழ்வுகளில். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அறியாத வயதா, புரியாத வயதா, இல்லை நீங்கள் சும்மா அப்படியே ஜாலியாக ஜிம்கானா ஜாலி ஜிம்கானான்னு சுத்தின வயசான்றதெல்லாம் உங்கள் மனசாட்சி விட்டுறேன். அரசியலை கூர்ந்து கவனித்தால் எம்ஜிஆர் அவர்களையும் முத்துவேல் கருணாநிதி அவர்களையும் பல நேரங்களில் அரசியல் காரணமாக மிகப்பெரிய நெருக்கடிக்கு அரசியல் நகர்வு நகர்வுகளினால் உருவாக்கியவர், உட்படுத்தியவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதனால் அவர் ஹேண்டில் பண்ணும்போது ஜஸ்ட் லைக் that பண்ணக்கூடாது அப்படின்பதையும் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அது அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இன்னொரு அறிக்கையில் அது சிம்பிளாக இருக்கலாம். நான் சொல்வதை தவறாக புரிந்து கொண்டார்கள்னா சொல்லியிருக்கணும். அதை விட்டு ஒன்னே கால் நான் அமைச்சர்கள்லாம் விட்டு அவருக்கு அப்புறம் உங்கள் தகுதி தரத்தெல்லாம் உயர்த்தி பேசி ஓகே அதுக்குள்ளே நான் போக விரும்பல. இதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நான் நம்புகிறேன். ரைட். டாக்டர் ராமதாஸ் ஐயாவை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எனக்கு மிகவும் பிடித்த தமிழக அரசியல் தலைவர்களில் அவரும் ஒருவர். அதன் காரணமாக தலைவர் மோடியின் அவர்கள் பர்சனல் கவனத்திற்கு ரொம்ப போனார். அதனால தலைவர் மோடி அவர்களுடைய மீதும் அவருக்கு அவருக்கு மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறார் தலைவர் மோடி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவருடைய மகனும் நேற்று பேட்டியில் சொல்லிட்டார். ரைட். நான் என்ன சொல்றேன்னா, எம்ஜிஆர் காலத்தில் அரசியல் செய்த ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவரை கையாளுகிற விதத்தை முதல்ல முதல்வர் தெரிஞ்சு கொள்ளணுமா இல்லையா சொல்லுங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ராமதாஸ் அவர்கள் ஒரு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு புதிய பாதையை உருவாக்கியவர். ஆமா, அது மட்டும் கை கொடுத்திருந்ததுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அல்லோல கல்லோலப்பட்டிருக்கும். இது வந்து உண்மையிலே நான் சொல்ற பாயிண்ட் யாருக்கு புரியும் அப்படின்னா, மிகுந்த அரசியல் ஆர்வலர்கள், இந்த எக்ஸ்பர்ட்ஸ், இன்னும் அந்த ஆய்வாளர்கள், இந்த பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க சொல்லும் போதே கரெக்டாக கரெக்டாக வந்து சொல்றாரு தம்பி, கரெக்டாக தான் சொல்றாரு, ஒண்ணுமே இல்லை. மிகப்பெரிய ஒரு புதிய பாதை என்ன தெரியுங்களா? வன்னியர்களையும் பறையர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு சமூக புரட்சியை பண்ண முயற்சி பண்ணார். சரியான ஒரு புதிய பாதை, ஒரு புதிய கோணம். தமிழக அரசியல் அது வரைக்கும் எம்ஜிஆருக்கு தோணாததை, கருணாநிதிக்கு புரியாததை அருமையா செய்ய தொடங்கினார் டாக்டர் ராமதாஸ். அது கை கொடுக்காம போச்சு. கை கொடுத்திருந்தா எண்ணிக்கையில் இரண்டு மிகப்பெரிய சமூகம் ஒன்று இணைந்திருந்தால் இந்த மாதிரி ஆந்திராவிலிருந்து பிழைக்க வந்த குடும்பம் பதவியில் இருக்காது, இருந்திருக்காது. இந்த மண்ணுக்கானவராக அவர் சிந்தித்து அதை எடுத்து வந்தார். அது கை கொடுக்கல. சரி, அதற்கு உடன்பட்டு இருந்த திருமாவளவன் மீண்டும் அவர் வெளியே போய் கூட இவர் மீது மதிப்பு கொண்டவராகத்தான் இருக்கிறார். ஆனால் இவங்க நினைச்ச மாதிரி திரு திருமாவளவன் அவர்கள் நினைத்தது போல, திரு ராமதாஸ் அவர்கள் நினைத்தது போல கிரவுண்ட் லெவல்ல அந்த ஒற்றுமை, ஏன்னா இவர்கள் தலைவர்களுக்கு ஒரு புரிதல் இருந்தது. ஆமா, உங்களை என்னையும் இந்த முத்துவேல் கருணாநிதி குடும்பம் சண்டையை மூட்டி விட்டு ஓட்டு அரசியல் பண்ணுது அப்படின்றத தலைவர்களாகிய திருமாவளவனும் டாக்டர் ராமதாஸ் ஐயாவும் புரிந்து கொண்டது போல கிராம அளவில் அங்க இருக்கிற அந்த பகைமை உணர்வை அவர்களால் மறைக்க முடியவில்லை. முடிஞ்சு இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு இந்த இந்த முதல்வரும் கிடையாது, இந்த குட்டி முதல்வரும் கிடையாது. ஆ, இது என் தமிழ் மக்களுக்கு இன்னும் காலம் போ புரியும் ஓட்டு அரசியலுக்காக இந்த ஒரு தனிப்பட்ட குடும்பம் எப்படி சூறையாடுதுன்னு. அப்போ அப்படி ஒரு புதிய பாதையை கொண்டு வந்தார். அதே போல நூறு அம்பேத்கர் சிலையை திறக்கணும்னு சொன்னாரு, திறந்தாரு. அதே போல அந்த சமூகத்து மக்களை உயர்த்துவேன்னு சொன்னார். அவருக்கு ஒரு அதிகாரம் வந்த பொழுது தன்னுடைய மாமா மச்சான் யாரையும் எடுத்துமே உயர்ந்து வைக்கல. தலித் ஏழுமலை அவர்களை தான் மத்திய அமைச்சராக வச்சு அழகு பார்த்த ஒரு சமூக போராளி டாக்டர் ராமதாஸ் அவர்கள். நான் மனதார பாராட்டுகிறேன். அவர் வயது மிகப்பெரிய அனுபவம் கொண்டவர், அரசியல் அனுபவம் கொண்டவர், சமூக போராளி அவர். நீங்க அரசியல்வாதி இல்லை, இந்த பணத்துக்காகவும் எச்ச ஓட்டுக்காக அரசியல் பண்றவர் இல்ல ராமதாஸ் அவர்கள். அப்போ சமூகத்தினுடைய மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒருத்தவங்க வந்து உண்மையிலே அவங்களுக்கு அதிகப்படியான சமூக அக்கறை இருக்குதுன்னு அர்த்தம். ரைட்? இல்லைங்க சமூக அக்கறை சமூக அக்கறை சொல்றீங்க, அப்புறம் அவருடைய மகனையும் அவர் பதவியில் அவர் அழைச்சார். நான் என்ன கேட்கிறேன், வன்னிய சமூகத்துல அவர் ஆரம்பத்துல அவர் ஒரு வாக்குறுதி கொடுத்தா அது உண்மை. என்ன, நானோ என் குடும்பத்தாரோ அரசு பதவியில் வந்தால் தெரு உச்சந்தியில் வைத்து எங்களை ஜாடியால் அடிங்கன்னு சொன்னாரு, அப்படிலாம் சொல்லுவாங்க, அது உண்மை. அப்போ சமூக மக்களை ஒரு மோட்டிவேட் பண்றதுக்கு ஒரு ஆதங்கத்தோட சொன்னதாக கூட வச்சுப்போம். நான் என்ன கேட்கிறேன், அந்த கொள்கையில அவர் எங்கேயுமே மாறவே இல்லையே. அவர் எப்பயாவது எம்எல்ஏ ஆனாரா? அவரு எப்பயாவது மந்திரி ஆனாரா? அவர் நினைச்சிருந்தா இதே கேள்வியை எம்எல்ஏ வாயி சட்டமன்றத்துக்குள்ள வந்து கேட்டிருந்தா அங்க மட்டும் ஸ்டாலின் அவர்கள் எச்ச திருட மொள்ள மாதிரி திருட்டு கேஸு நில அபகரிப்பு இப்படி பல குற்ற பின்னணியில் உள்ளவன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அங்க என்ன பேசுறீங்க? மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர், பக்கா ஃப்ராடா இருப்பான். ஈவன் ஒரு கொலைகேஸ்ல கூட அவன் பேர்ல சஸ்பெக்ஷன் சந்தேகம் இருக்கும். அவன்லாம் மாண்புமிகு ஆகும்போது டாக்டர் ராமதாஸ் ஐயாவை மாண்புமிகு என்று உயர்த்தி வைக்க வேண்டிய இடத்துல போற போக்கில் அவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அப்ப சமூக சீர்திருத்தம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் வேலை இல்லாதவங்க அர்த்தமா? நான் கேட்கிறேன் முதலமைச்சரே, நீங்கள் ஆழ் மனசுல அந்த உணர்வை எப்படி பாதிக்கப்படுதுன்னு நீங்க தெரியாமே பேசிட்டீங்க. அவனோட வேல்யூ இப்ப என்ன எடுத்துக்கிட்டா பத்து பாஞ்சு வருஷமா இந்த கட்சிக்காக என் தலைவர் மோடிக்காக நான் பாடுபட்டு இருக்கிறேன். நான் எந்த வேலைக்கும் போறதில்ல. அதன் பேர் சமூக அக்கறை, அது பேர் தான் சமூக மாற்றம். நான் புதுச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய ஒரு விடுதலை போராட்டமா நினைச்சு நான் போராடி இருக்கிறேன். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஊழல் அரசியல்வாதி ரங்கசாமி நாராயணசாமி ஒரு ஒரு கள்ள கூட்டணியும் ஒரு பத்து பிசிஎஸ் அதிகாரி பத்து ரவுடி, பத்து மாமா பையன், அப்படியே பத்து கான்ட்ராக்ட்காரன், பத்து பணக்காரன், இப்படி கூடி இந்த ஊரை ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பின்தங்க வச்சுட்டான். இங்க திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் கட்சிலாம் கிடையாது. இதுதான் உண்மை. இதை என் மக்களுக்கு எஜுகேட் பண்ணி அவர்களுக்கு புரிய வைத்து ஒரு விடுதலை செய்ய வேண்டும் என் தலைவரின் ஆசையோடு ஆதரவோடு என்று துடித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால நான் எந்த வேலை வெட்டிக்கும் போல. அப்ப நான் வேலை இல்லாதவனா? அதே போல தமிழ்நாட்டில் என் தமிழ் இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது இந்த ஒரு ஒத்த குடும்பத்துக்கிட்ட. இவர்களை உண்மையிலேயே மத ரீதியா ஜாதி ரீதியா நம்மளை பிரித்து கையாளுகிற இந்த விஷமமான இந்த குடும்பத்தினிடமிருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த திராவிடம் என்ற இந்த மோசமான கூட்டத்திடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று, அவர்களை விடுதலை பெற வேண்டும் என்று நான் எந்த வேலை வெட்டிக்கும் போகாம பத்து பாஞ்சு வருஷமா போராடி இருக்கிறேன் கிட்டத்தட்ட. ஆ அப்ப நான் வேலை வெட்டி இல்லாதவனா? அப்படி நீங்க சொல்லுவது ஆழ் மனசுல என்ன போல பல லட்சம் பேர் இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கட்சியில ஏதோ ஒரு பொறுப்புல எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நிஜமா நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்துராதா, நாளைக்கு இந்த சமூகத்திற்கு இல்ல நம்ம ஜாதியினருக்கும் கூட அதுவும் ஒரு சமூக அமைப்பு தானே, விடுதலை பெற மாட்டோமான்னு ஏங்கிற எல்லாரையும் ஒட்டுமொத்தமா நீங்க ராமதாஸ் ஐயா அவர்களை குறிப்பிடுவதன் மூலமா வேலை இல்லாதவன் தான் அறிக்கை விடுறதுன்னா, எம்ஜிஆர் கிட்ட பதினேழு வருஷமா வேலை வெட்டி இல்லாம முத்துவேல் கருணாநிதி அறிக்கையா பொய்யா எழுதி விட்டுருந்தாரு, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அதே போல புரட்சி தலைவர் அம்மாட்ட ஒரு இருபது வருஷமா அறிக்கை விடுகிறேன் அறிக்கை விடுகிறேன் தம்பி மார்களே அப்படின்னு என் உயிரினே மேலானு எழுதி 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 உசுப்பி விட்டு உசுப்பிட்டு நாம தமிழர்கள் தமிழர்கள் என்று தமிழர்கள் அல்லாத முத்துவேல் கருணாநிதி உசுப்பி விட்டார. அப்பெல்லாம் அது அது வேலை வெட்டி இல்லாதது இல்லையா? நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அரசியல் செய்யாம அவியலா செய்வோம்னு கேட்டீங்களே, அப்ப டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அரசியல் செய்யாம அவியலா செய்வார் ஸ்டாலின் அவர்களே. அவர் செய்தது சரிதானே, அவர் கேட்டது நியாயம் தானே, நீங்கள் சந்தித்தீர்களா இல்லையா? அதுதான் சொல்லணும், அவ்வளவுதான் சொல்லணும். இதே காங்கிரஸ்காரன் டெல்லியில என்ன சொல்றான்? ஆ அம்பானி அமெரிக்கா பண்ணிடுச்சு, அமெரிக்கால வெளியேற அரசும் பண்ண சூது சூழ்ச்சி இதை நாங்கள் சந்திப்போம், அது வெளிப்படுத்துவோம். ஆனா அதுக்கும் அம்பானி என்ன சட்டவிரோதமான ஏதாவது கஞ்சா விற்கிறாரா, இல்லை ஏதாவது அபின் விற்கிறாரா, இல்லை சட்டவிரோதமான தொழில் கள்ளக்கடத்தல் பண்றாரா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிறகு டாடா அம்பா Tata group, Birla group, Ambani group, Adani குரூப்னு ஒரு பல குரூப்புகள் இருக்குது. அதில் அதானி குரூப் ஒரு நல்ல பிசினஸ் குரூப்பு. அப்படிப்பட்டவரை சந்தித்தலே சந்தித்தேன், சந்திக்கவில்லை, அவ்வளவுதானே சார் இதுக்கு பதில். அதை விட்டு விட்டு அவரை சிறுமைப்படுத்துகிறேன் என்ற சொல்லலாமா? அது செய்யலாமா? நான் பொதுவாக டாக்டர் ராமதாஸ் ஐயாவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இன்ற அளவுலையுமே நீங்க யார் வேணாலும் கவனிங்க, நான் அவரை மிகைப்படுத்தலை. எனக்கு அவருக்கும் ஜாதி ரீதி தொடர்பு இல்லை, கட்சி ரீதி தொடர்பு இல்லை. ஆனால் வெளியிலிருந்து கவனிக்கிறேன், சமூக அக்கறை கொண்ட தலைவர்கள் யாராவது தமிழ்நாட்டை காப்பாற்ற மாட்டான் ஐயோ சொல்லிக் கொள்ளுகிற தலைவர்களில் அவரும் ஒருவராக தான் இன்றும் விளங்குறார். அவருடைய பத்திரிகையில அவர் அறிக்கையை விடுவார் பாருங்க, சின்ன சின்ன விஷயங்களா இருந்தா கூட நுணுக்கமா அந்த விவரங்களை உள்வாங்கி அதை சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட கேட்டு, முத்துவேல் கருணாநிதி மாதிரி எல்லார்ட்டையும் கேட்டதை தானே அமைக்கிக்கின்னு தானே அறிவாளி மாதிரி சொல்லுவாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லும்போது ஒரு தடவை பேட்டியில சொன்னாரு, என்னிடம் அறிவு கொண்ட கூட்டம் இருக்கிறது, ஆலோசனை பெற்று சொல்லுவேன்னு சொல்றாரு. இப்படித்தான் ஒரு நியாயமான தலைவன் இருக்க முடியும். அப்படிப்பட்ட தலைவரை நீங்க சிறுமப்படுத்தக்கூடாது முதலமைச்சர் அவர்களே. ஆ அவர் வந்து கான்ட்ரவர்சியா ஒன்று சொல்லுவோம், ரொம்ப பரபரப்பா உண்டாக்குது, அப்படி பண்ணலையா அவரு அப்படின்னா அவர் எப்பயுமே ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருந்திருப்பாரு. அவருக்கு செய்ய தெரியாதா? அவரை அவர் தூண்டி விட்டா துடிப்பான வேகத்தோடு வேலை செய்கிற தொண்டை பெருமக்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஏன் அப்படி ஒரு போற போக்கில் அலட்சியம்? உங்களுடைய கோபம், உங்களுடைய ஆற்றாமை அந்த வார்த்தை விடுவில உங்கள் உடல் மொழியில வெளியே வந்து போச்சு. தப்பு உங்களுக்குன்னு பார்க்குறவங்களுக்கு எல்லாம் புரியும். அதனால முதலமைச்சர் அவர்கள் நிஜமா வருத்தம் தெரிவிக்கணும், வருத்தம் தெரிவிக்கணும். அப்படி ஒரு சமூக போராளியை அவர் இந்த பணம் வாங்கி துண்ணுங்கன்னு அவரே எம்பி எம்எல்ஏ ஆகின்னு சட்டமன்றத்துக்கு வந்து அவர் ஒரு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. சமூக மாற்றத்திற்காக முயற்சி பண்ணார். புதிய பாதையை எடுத்து தற்காலிக வேணா ஒரு சர்க்கிளா இருக்கலாம். மீண்டும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் பிரி ஜாதியினரால் பிரிந்திருக்கிறோம்ல, அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே டே நம்மள திராவிடன் சொன்னவன் தாண்டா ஜாதியை ஊதி ஊதி பெருசாக்குறான், அதுல சில சுயநலக்காரன் அந்த ஜாதிக்கு தலைவன் பேரை வச்சுக்கின்னு அவனுக்கு முட்டு கொடுக்குறான் அப்படின்றத புரிய வரும்பொழுது மதத்தையும் இப்படி முட்டிக்கு விட்டு முடிக்கு விட்டு ஓட்டு பிச்சை எடுக்கிறான்றது புரிஞ்ச உடனே ஜனங்க ஒரு நாளைக்கு விழிப்பு வரும், சத்தியமாக வரும். என் வாழ்நாளில, என் தலைவர் மோடியின் வாழ்நாளில இதை நாங்க ரெண்டு பேர் காம்போசிஷன்ல இதை நான் செய்து முடித்து விட்டு தான் போவேன். அதற்கு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களின் ஆசியோடு, உன்ன சமூக தலைவர்களோட ஆசியோடு இதை நான் செய்தே தீர்வேன் ஸ்டாலின் ஐயா அவர்களே. ஆ ஆ அதனால உங்க நைனா இந்து மதத்தில் உள்ள ஜாதிகளுக்குள்ள சண்டை மூட்டின வகையில அவர் ஏற்பட்ட ஒரு சூது தான் இந்த அறநிலைத்துறை ஆரம்பிச்சது. இதுக்கெல்லாம் நான் போனேன்னா ரொம்ப லென்த்தியா போவோம். இன்னும் என் மக்களை நான் எஜுகேட் பண்ண வேண்டி மாவட்டங்கள் மாவட்டங்கள் மீட்டிங் போடுவேன். என் தலைவரின் கண்ணாசிவுக்காக காத்துட்டு இருக்கிறேன். நடக்கும் இதெல்லாம். அப்போ இந்த அறநிலைத்துறை மூலமா நீங்க எப்படி இந்த மதத்தை நாசம் செய்தீர்கள்ன்றத பெரிய பட்டியல் பேச முடியும். ஆனா இது ரொம்ப கேர்ஃபுல்லா பேசணும். என் கட்சிக்காரன் தப்பா பேசினா உடனே இஸ்லாமியரும் கிறிஸ்துவர்களும் பகையாயிடுவாங்க. ஆனா என்ன போல ஒரு ஆளை விட்டா சொல்லுகிற சொல்லிலும் எடுத்து விளக்குறத விளக்கத்திலையும் அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த மதத்தை சேர்ந்தவனை இல்லடா இவன் சொல்லுவது நியாயம்னு புரியுற அளவுக்கு நான் எடுத்து சொல்லுவேன். அந்த ஆற்றல் எனக்கு இறையருளால் இருக்குது. ரைட். அப்போ இந்த அறநிலையத்திலையும் சூது சூழ்ச்சி செய்யறதுக்கும் பிற மதத்தையும் பிற ஜாதியினரும் எவன் இந்து மதத்தின் மீது வெறுப்பு கொண்டானோ அவனை அங்க ஊழியனா உள்ள விட்டு எவ்வளவு சீர்கேடு பண்ண முடியுமோ அவ்வளவு சீர்கேடை செய்திருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி. அதனுடைய தொடர்ச்சி நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம். அதே போலதான் என்ன பண்றீங்க, ஜாதி சமூக நீதினெல்லாம் ஊதுனவங்களாம் நீங்க. நான் என்ன கேட்கிறேன், அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ல, அதுதானே உங்க நைனா இந்து மதத்தை ஒழிக்க, இந்த கலாச்சாரத்தை ஒழிக்க, இந்த நம்பிக்கைகளை ஒழிக்க பல நம்பிக்கை இல்லாதவனெல்லாம் உள்ள விட்டது. அதுக்கெல்லாம் நீங்க சேர்ந்தீங்களா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம். ஏன் சார் ஸ்டாலின் சார் அனைத்து ஜாதியினரும் முதலமைச்சர் ஆகக்கூடாதா?
உங்க அப்பா நீங்க என்ன ஏதோ ஒரு ஜாதி, உங்க ஜாதி என்ன ஸ்ட்ரென்த் இந்த தமிழ்நாட்டில்? நீங்க உங்க நைனா முதலமைச்சர், அவருக்கு அப்புறம் நீங்களே முதலமைச்சர், அதுக்கப்புறம் உங்க மகனே முதலமைச்சர். தமிழ் ஜாதிகளில் பெரும்பான்மையான ஜாதிகளை சேர்ந்த மூன்று முதலமைச்சர்கள், ஒரு முதலமைச்சர், இரண்டு துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டில். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி அமைக்க போற ஒரு திட்டம். அதில் அதில் ஒருவேளை ஒருவேளை இந்த கூட்டணி நான் நினைக்கும்படி வந்தால் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களின் புதல்வனாகிய திரு அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் துணை முதலமைச்சராக நிச்சயம் வருவார். இதெல்லாம் உங்களுக்கு என்ன கதையா இருக்குதான்னு நினைக்கலாம். சொல்றது யாருன்னு நீங்க பாருங்க. ஏன்னா உங்க உளவு பிரிவு மூலியமா நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் சொல்றேன், என் தலைவர்கிட்ட நான் வலியுறுத்துவேன். நான் நினைக்கும்படி என் தலைவரை நான் சந்திக்கிற அன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் விடுதலை. அதனால் ஸ்டாலின் ஐயா அவர்களே, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற பொழுது பிற ஜாதிக்காக முதலமைச்சர் பதவியும் துணை முதலமைச்சர் பதவியும் விட்டு கொடுத்து அடுத்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று முதலமைச்சர்கள் பெரும்பான்மையான ஜாதியினரின் பிரதிநிதிகள் இருப்பார்கள் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.